சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இல்லை என்றால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையும் செய்தார். மேலும் அதிமுக ஒருங்கிணையாத வரை நிச்சயமாக வெற்றியடைவது கடினம் என்பதையும் தெள்ளத் தெளிவாக தெரிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால் அவரது ஒட்டுமொத்த பதவியும் கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை பதவியையும் நீக்கி உத்தரவுகளையும் பிறப்பித்தார். இதனால் மனமுடைந்த செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக நான் எதையும் பேசவில்லை, கட்சிக்காகவும் கட்சியின் வெற்றிக்காகவும் மட்டும்தான் பேசியுள்ளேன் என்பதையும் தெரிவித்திருந்தார். மேலும் அதிமுகவில் ஒன்றிணைந்து வெற்றியடைவதற்காக பல்வேறு முயற்சிகளை நான் மேற்கொள்வேன் என்பதையும் தெள்ளத் தெளிவாக தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனையும் சந்தித்தார். தேவர் ஜெயந்தி விழாவின் பொழுது ஓபிஎஸ் அவர்களுடன் மாலை அணிவித்த சம்பவமும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் திடீரென்று அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற 26ஆம் தேதி அல்லது 27ஆம் தேதி விஜய் அவர்களது முன்னிலையில் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவருக்கு மிக முக்கியமான பதவி கொடுக்கப்பட உள்ளதாகவும் இது தாவேகாவிற்குத்தான் அடித்த அதிர்ஷ்டம் என்றே நம்மால் கூற முடியும். ஏனென்றால் தாவேகாவிலிருந்து ஒரு எம்எல்ஏவாவது பெற முடியுமா என்று விஜய் அவர்களிடம் கேட்டார்கள். விஜய் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி உறுதிதான். அவரை தொடர்ந்து யாராவது தவெகவில் போட்டியிட்டால் வெற்றியடைய முடியுமா என்று பல்வேறு விமர்சனங்களும் சர்ச்சைகளும் எழுந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் தற்பொழுது விஜய் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அரசியல் கட்சிகளுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக செங்கோட்டையனை தனது கட்சியில் இணைத்து விட்டால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தவெகவின் ஒரு எம்எல்ஏ பதவி உறுதி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் எந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த தொகுதியின் தவெகவின் வேட்பாளரும் வெற்றி. தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பது விஜய் அவர்களுக்குத்தான் அதிர்ஷ்டம் என்ற தகவல் தற்பொழுது கூறப்படுகிறது. சரி, உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். 27ஆம் தேதி முடிவுகள் வெளியாகும், இணைந்தாரா இல்லையா என்பது இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.